நண்பர்களே வணக்கம். ஆதி ஜோதியின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் இன்று ஒரு குரு வழி முகமாக வருகின்ற ஒரு கட்டு உடைக்கும் மந்திரப்பதிவு நம்ம பார்க்குறோம். ஒரு நமக்கு வழிவந்த குருமார்கள் வழியாக கிடைத்த மந்திரப்பதிவு இது. அதாவது தொழில் முடக்கத்திலிருந்து, தொழில் கட்டிலிருந்து, தடைக்கட்டிலிருந்து, தெய்வக்கட்டிலிருந்து, வினைக்கட்டிலிருந்து, இவங்கட்டிலிருந்து எந்த மாதிரியான கட்டுகள் இருந்தாலும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உடைத்து விடலாம். மந்திரத்தை பயன்படுத்தி உடைத்து விடலாம். சரி, நேராக மந்திரத்துக்கு வந்துடுவோம். அதற்கப்புறம் விளக்கம். ஹரி ஓம் நமோ பகவதி நங் சிங் வங். துஷ்ட சக்திகளை ஏவியவன் நாளற கட்டினவனை குடலற வந்தேறிய கட்டுகள் நசிந்து போகவே நசி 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 அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை ஒரு எலுமிச்சங்காய் அல்லது ஒரு தேங்காய், தேங்காய் வேண்டாம், எலுமிச்சம்பழமே போதுமானது. சரி, இந்த மந்திரத்தை முதல்ல ஒரு 1000 வாட்டி சொல்லி சித்தி பண்ணி கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் வந்தவர்களுக்கு எப்படின்னா இது கொஞ்சம் டைம் பிடிக்கும். இது கொஞ்சம் டைம் பிடிக்கும். இந்த மந்திரத்தை எல்லா விதமான கட்டுகளும் உடைத்து விடும். எல்லா விதமான கட்டுகளும் உடைத்து விடும். அதாவது ஒரு கனியை பேரம் பேசாமல் வாங்கி வருகிற நபரிடத்தில் வாங்கி வந்தால், இல்லை நம்மளே வாங்கி வச்சுருந்தாலும் இந்த மந்திரத்தை முதல்ல அந்த கனிக்கு 1000 உரு கொடுத்துடணும். 1000 ஜெபித்து விட வேண்டும் கனியை வைத்து கொண்டு. அதற்கப்புறம் 27 முறை அவருடைய தலையை சுற்றி மந்திரம் சொல்லி தலையை சுற்றி வலது கால் மாந்திரிகர் செய்ய வேண்டும் என்றால் வலது காலில் வைத்து மிதித்து வேண்டும், அல்லது அவர்களிடத்திலே கொடுத்து உடைத்து விட வேண்டும், அல்லது அறுத்து எரிந்து விட வேண்டும். எரிந்து விட்டால் அனைத்து விதமான கட்டுகளும் அறுபட்டு விடும். இதுதான் என்ன கொஞ்சம் ஒரு 1000 வாட்டி உருவு கொடுக்கணும், அதுதான் விஷயம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். எந்த மாதிரி கட்டாக இருந்தாலும் எல்லா கட்டும் வந்து உடைத்து விடலாம். இதில் சந்தேகம் ஒன்றும் தேவையில்லை. இது இலவச மாந்திரீக பயிற்சின்றதால் வந்து கொஞ்சம் அப்படி பெருசாக இருக்குது. இதுவே நேரடி பயிற்சியில் வரும்போது மந்திரம் வேறு பதிவு வரும். வேறு பதிவு அப்படின்னு சொன்னால் ஒரு 108 வாட்டி இல்லை ஒரு 16 வாட்டி, 12 வாட்டி இல்லை 16 வாட்டி சொல்லி அப்படியே சுற்றி அடித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, சில சூட்சுமத்தை கடைப்பிடிச்சி உடைச்சோம்னு சொன்னோம்னா எல்லாமே முடிந்துவிடும். ஆனால் அந்த மந்திரம் வேறு, அது ஒரு வழி வேறு, இதன் வழி வேறு. சரி, பயன்படுத்துங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.